வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் இளைஞனின் வாழ்வை பறித்த வீட்டுக்கூரை துயரில் கதறும் குடும்பம். ரணிலுக்கு அளிக்கப்பட்ட சித்திரவதை அசாத் சாலியின் பகிரங்க தகவல். ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவு தொடர்பில் நாமல் விளக்கம். பெருமளவு தமிழ் இளைஞர்களை ஏமாற்றிய நபருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஐசியூவில் உள்ள ரணிலுக்கு அடுத்தது என்ன நடக்கும்? அனுர அரசின் அமைச்சரின் அறிவிப்பு. அமெரிக்க வரி விதிப்பால் தொழில்களை இழக்கும் இலங்கையர்கள். யாழில் வீட்டுக்கூரையை சீர் செய்வதற்காக முயன்ற இளைஞன் ஒருவர் கீழே விழுந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். கோப்பாய் தெற்கு கோப்பை பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் வீட்டுக்கூரை சரிபார்ப்பதற்காக கூரையின் மேல் ஏறியுள்ளார். இதன்போது கூரை உடைந்து கீழே விழுந்த நிலையில் மயக்கமுற்றுள்ளார். பின்னர் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மறைமுகமாக உள ரீதியான சித்திரவதை அளிக்கப்பட்டதாக முன்னாள் மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு விசாரணைக்காக முன்னிலையாகிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அவர் நாளைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இருபத்தி இரண்டாம் திகதி காலை விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதி இரவு பத்து மணி அளவிலேயே தீர்ப்பு வழங்கப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்நிலையில் அன்றைய தினம் அவர் உணவு மற்றும் நீரின்றி அதிக நேரம் இருந்ததாகவும் அதனால் அவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிஐடி அழைப்பு மற்றும் விசாரணை என்ற பெயரில் திட்டமிட்டு உள ரீதியான சித்திரவதை அளிக்கப்பட்டதாக முன்னாள் மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி குறிப்பிட்டுள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு ஒழுக்கமான அரசியல்வாதி. அவர் எங்கு இருந்தாலும் பன்னிரண்டு முப்பது மணியளவில் பகல் உணவுக்காக வீட்டிற்கு சென்று விடுவார். வேறு எங்கும் வெளியிடங்களில் அவர் உணவு உட்கொள்ள மாட்டார். அவ்வாறு பழக்கப்பட்ட ஒரு நபருக்கு உணவு நீர் எதுவும் இல்லை என்றால் அவரின் மனநிலை எவ்வளவு மோசமாக இருந்திருக்கும். எனவே இந்த அரசாங்கம் திட்டமிட்டு அவருக்கு உள ரீதியான சித்திரவதை கொடுத்து அவரின் உடல்நிலையை இந்த அளவுக்கு மோசமடைய செய்துள்ளார்கள் என்பதை நாங்கள் பகிரங்கமாக கூறுகிறோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்திருப்பது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதியின் கைது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தவில்லையா? அதன் மூலமே சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்திருக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் ஒன்று சேர்வதற்கு யாரும் சிறை செல்ல வேண்டிய அவசியமில்லை. அது ஜேவிபியின் நிலைப்பாடாகும். அவர்கள் ஒன்று சேர்வதற்கு தான் போராட்டம் வேண்டும். அவர்கள் ஒன்று சேர்வதற்கு தீ வைக்க வேண்டும். எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து தற்போது செயற்படுவது தங்களது கட்சிகளின் சுயநலத்திற்காக அல்ல, மாறாக நாட்டு மக்களின் பாதுகாப்பு மற்றும் ஜனநாயகத்தை உறுதி செய்வதற்காகும். அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, எதிரியும் இல்லை என சொல்லப்படுவது போல நண்பர் யார் எதிரி யார் என்பதை நினைத்து பார்க்க முடியாது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் நாம் ஜேவிபியின் நண்பர்கள், இரண்டாயிரத்தி பதினைந்து ரணில் ஜேவிபியின் நண்பர், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நாம் ரணிலின் நண்பர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரணில் ஜேவிபிக்கு எதிராகியுள்ளார். மக்களே யார் நண்பர் யார் பகைவர் என்ற குழப்பத்தில் உள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக கூறி பணத்தை மோசடி செய்த ஒருவர் கொழும்பு மத்திய பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா பூவரசங்குளம் காவல் பிரிவிற்குட்பட்ட தரோகுளம் பகுதியில் நேற்று காலை இந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு பதினைந்தை சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கொரியாவில் வேலைகளை வாங்கி தருவதாக கூறி சுமார் நூற்றி ஐம்பது பேரிடம் இருந்து நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான மோசடி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கொம்பனி தெரு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இருபத்தி ஆறாம் தேதி ரணிலுக்கு பிணை வழங்கி வழக்கு தொடருமா அல்லது பிணை மறுக்கப்பட்டு காவலில் வைத்து விசாரிக்கப்படுமா என்பது குறித்து நீதிமன்றம் தீர்மானிக்கும் என விவசாய காணி நீர்ப்பாசனம் மற்றும் கால்நடை வளத்துறை அமைச்சர் ஹேடி லால்காந்தா தெரிவித்துள்ளார். பிரபு வர்த்தகத்தினருக்கு சட்டம் சுதந்திரமாக செயற்படாத சூழல் நீண்ட காலமாக இருந்து வந்ததாகவும் ரணில் கைது செய்யப்பட்டிருப்பது சிலருக்கு அதிசயமாக தோன்றுவதற்கு காரணம் என்றும் அமைச்சர் கே டி லால்காந்தா தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்ச்சியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், முன்னர் நம் நாட்டில் எந்த முன்னாள் ஜனாதிபதியோ உயர் அதிகாரியையோ சட்டத்தின் முன் நிறுத்தியதில்லை. ஆனால் ரணில் கைது செய்ய விசேட முக்கியத்துவம் பெறுகிறது. அதனால் ரணில் கைது விசேட முக்கியத்துவம் பெறுகிறது. இனி அதிகமானவர்களுக்கு சட்டம் செயற்படுத்தப்படும் போது அது அதிசயமல்ல, வழமையான ஒன்று என்று மக்கள் உணர்வார்கள். பொது சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவதும் எவருக்கும் பதவியை பொருட்படுத்தாமல் சட்டம் அமுல்படுத்தப்பட வேண்டும். சட்டத்தை செயற்படுத்துவது அரசு அல்ல. அரசு சட்டங்களை உருவாக்குகிறது. அவற்றை செயற்படுத்துவது சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் அதிகாரிகளுமே. முன்னர் சாதாரண மக்களுக்கு மட்டுமே சட்டம் நடைமுறைக்கு வந்தது. பிரபு வர்த்தகத்தினருக்கு, பெரியோர்களுக்கு வரவில்லை. இப்போது அனைவருக்கும் சமமாக அமுல்படுத்தப்படுகிறது. ரணில் தொடர்பான வழக்கு இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வரும். அப்போது அவருக்கு பிணை வழங்கி வழக்கு தொடருமா அல்லது பொது சொத்து சட்டத்தின் கீழ் பிணை மறுக்கப்பட்டு காவலில் வைத்து விசாரிக்கப்படுமா என்பது குறித்து நீதிமன்றம் தீர்மானிக்கும். நீதிமன்ற தீர்ப்பு முன்கூட்டியே எழுதப்பட்டதாக சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். இது நீதிமன்ற அவமதிப்பாகும். சட்டம் அதற்கு நடவடிக்கை எடுக்கலாம். சட்டத்தின் ஆட்சியில் நடைபெறும் நடவடிக்கைகளில் அரசியல் விருப்பங்களுக்கு இடமில்லை. பொறுப்புள்ள குடிமக்களாக ஒவ்வொருவரின் பேச்சுக்களும் கதைகளும் அமைய வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க வரி விதிப்பினால் தைக்கப்பட்ட ஆடைத்துறையைச் சேர்ந்த பதினாறாயிரம் பணியாளர்கள் தொழில்களை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு பணி நீக்கம் காரணமாக நாட்டில் குறைந்த வேதனத்துடனான உழைப்பு உருவாக்கக்கூடும் என புதிய ஆய்வொன்றில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் விவசாயம் மற்றும் ஏனைய பல தொழிற்துறைகளுக்கான மலிவான கொடுப்பனவுகளை உருவாக்கும் வாய்ப்பு ஏற்படலாம். இதேவேளை பயிற்றப்படாத தொழிலாளர்களால் முன்னெடுக்கப்படும் ஏனைய துறைகளும் பாதிக்கப்படலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி தைக்கப்பட்ட ஆடைத்துறைகளில் பதினையாயிரத்து எண்ணூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட பணிகளில் அனுபவமற்ற பெண் தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.